Ayyanar Thunai சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நிலா இருந்துட்டு ஆஃபீஸ் கிளம்பி போகிறாங்க. அடுத்ததாக சேரன் வந்து என்னம்மா ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டுருக்கியா, எதுலம்மா போக போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே இல்லைண்ணே பஸ்ஸில் தான் போயிடலான்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நேற்று தான் அந்த சோழன் கிட்ட அவ்வளோ தூரம் எடுத்து சொன்னேன், ஆஃபீஸ்க்கு வந்து உன்னை தனியாக விட வேண்டாம், கார்லேயே கூட்டிகிட்டு போய் விடு அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவன் கொஞ்சம் கூட என் பேச்சை கேட்கவே மாட்டேறாங்க, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கானே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை ஒரு சவாரி வந்திருக்கு, ரொம்ப வேகமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் போயிருக்காரு. அவர் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணேன் அப்படின்னா ஆஃபீஸ்க்கு ரொம்ப லேட் ஆகிடும்ண்ணே, அதனால நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து கிளம்புறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம நிலா வந்து கிளம்பிட்டு இருக்கும்போது கரெக்டாக சோழனே வந்து பிக்கப் பண்ண வந்துடுறாரு. நான் உன்கிட்ட நான் எவ்வளோ தூரம் சொன்னேன், நான் இது மாதிரி தனியாக விடக்கூடாது, நீ காரில் தான் கொண்டு போய் விடணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன், ஏன்டா கேட்க மாட்டேன் அப்படின்னு கேட்கும்போது சோழன் சொல்கிறாரு, இல்லை நான் ஒரு அவசரமான சவாரியாக தான் போயிட்டு வந்துடலான்ட்டு போனேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அடுத்ததாக சரி எனக்கு டைம் ஆகிட்டு இருக்கு, நான் கொண்டு போய் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராப் பண்ணுறதுக்காக நிலா கூட்டிகிட்டு போயிட்டு ஆஃபீஸ்லேயுமே விடுறாங்க. அடுத்ததாக திவ்யா இருந்துட்டு கேட்குறாங்க நிலா கிட்ட, உன் மனசில் நீ என்ன தான் நினச்சிட்டு இருக்க, ராகவ் எதுக்காக உங்ககிட்ட பேசுறாரு பழகுறாருன்னு உனக்கு நல்லாவே தெரியும்ல, ஏன் தெரியாதுன்னு சொல்லு, ஆனால் கொஞ்சம் கூட தெரியாத மாதிரி அவர்கிட்ட நீ எதுவுமே காட்டிக்க மாட்டேங்கிற. நிலா இந்த மாதிரி ராகவ் இப்படி இருந்து நான் பார்த்ததே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்பவே அப்செட்டில் அவர் வந்து உட்காந்துருக்காரு, அவர் தான் காஃபி சாப்பிட்றதுக்காக வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார், ஆனால் அது கூட நீ வந்து அவரோட போகலை, கிஃப்ட் வாங்கி கொடுத்தாரு, அதையுமே நீ வாங்கலை, உன் மனசுல நீ என்ன தான் நீ நினச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாரு, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, எத்தனை தடவை நான் சொல்கிறது, நான் இன்னைக்கு வந்து என்னை ட்ராப் பண்ணார்ல சோழன், அவர் தான் வந்து என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதோட இந்த ஒரு ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. அடுத்து என்ன ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.